சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் பிரசாந்த் பாண்டியராஜ். இப்படம் தோல்வியடைந்த நிலையில அடுத்ததாக விலங்கு எனும் வெப்சீரிஸ் மூலமா பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுத்தார். இந்த வெற்றியை தொடர்ந்து இவரது இயக்கத்தில் தற்போது வெளிவந்துள்ள திரைப்படம் தான் maaman. எமோஷனல் கதைக்களத்தில் உருவாகி வெளிவந்த இப்படத்தில் சூரி கதாநாயகனாக நடித்திருந்தார். மேலும் ஐஸ்வர்யா லட்சுமி, சுவாசிகா, Rajkiran ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். முதல் நாளிலிருந்து இப்படத்திற்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்தது. இந்த நிலையில ஆறு நாட்களை வெற்றிகரமாக கடந்திருக்கும் maaman திரைப்படம் உலக அளவுல இதுவரை செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் ஆறு நாட்கள்ல பத்தொன்பது கோடி வசூல் செய்துள்ளது. வருகிற நாட்கள் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.